लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। ओ, बेटी को बचाएं हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं, हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मात है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
வணக்கம், NEDUNCHEZHIAN from India College Finder dot O R G. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணற்ற கல்லூரிகள், அதுவும் மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய கல்லூரிகளில் அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில், மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய ஸ்கீமில் ஏழை எளிய மாணவர்களுக்கு, அதாவது வசதி இல்லாத குடும்பத்தில் பொருளாதாரம் இல்லாத மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இன்ஸ்டியூஷன்லாம் நம்ம போய் சேர முடியாது, நமக்கு வந்து பணம் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முற்றிலும் தவறான கருத்து. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களோட பேரண்டல் இன்கம் சீலிங் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து உதாரணமாக உங்கள் பேரண்ட் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கு கீழே சம்பாதித்தார்கள் அப்படின்னா, இல்லை ஒன்றுலேருந்து மூணு லட்சத்துக்குள்ளே சம்பாதிச்சாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எண்ணற்ற கல்லூரிகள், அது மத்திய அரசின் கீழ் உள்ள கல்லூரிகள் எல்லா கல்லூரிகள்லையுமே நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். அங்கே வந்து உங்களுக்கு ஃபீஸில் வந்து டியூஷன் ஃபீ வெய்வர் தர்றாங்க. அதில் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சில இடங்கள்லாம் இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெய்வர் தராங்க. ஒரு சில இன்ஸ்டியூஷனில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது மாதிரி தராங்க. இந்த ஸ்கீம் வழியாக நீங்கள் போய் படிக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து நிறைய கல்லூரிகளில் வந்து வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஜேஇ மெயின் அப்படின்னு ஒரு தேர்வுக்கு இப்போ விண்ணப்பங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஜேஇ மெயின் அப்படிங்கிற தேர்வு நீங்கள் எழுதி பாஸ் பண்ணீங்க அப்படின்னா, இந்த தேர்வு யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, ப்ளஸ் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் வருடத்துக்கு இரண்டு தடவை நீங்கள் வந்து ஜேஇ மெயின் எக்ஸாமினேஷன் எழுதலாம். இந்த ஜேஇ மெயின் அப்படிங்கிற எக்ஸாமினேஷனில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, மேக்ஸில் முப்பது கேள்விகளும் அண்டு ஃபிசிக்ஸில் வந்து முப்பது கேள்வியும் அண்ட் கெமிஸ்ட்ரியில் முப்பது கேள்வியும் கேட்பாங்க. ஒரு கேள்விக்கு நாலு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. தப்பாக இருந்ததுன்னா மைனஸ் ஒன் நெகட்டிவ் கொடுப்பாங்க. அண்டு சப்போஸ் உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணல அப்படின்னா ஜீரோ மார்க்ஸ் இருக்கும். இந்த முப்பது கேள்விகளை எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இருபது கேள்விகள் அப்ஜெக்டிவ் டைப் ஆகும், பத்து கேள்விகளை வந்து அதை வந்து நீங்கள் நியூமரிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் வேல்யூ கால்குலேட் பண்ணி நீங்கள் உள்ளே எழுதுகிற மாதிரி இந்த எக்ஸாமினேஷன் இருக்கும். இது எழுதுனீங்க அப்படின்னா இந்தியாவில் முப்பத்தோரு என்ஐடிஸ் இருக்குது. என்ஐடி அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜஸ்ன்னு சொன்னோம். இப்போ நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறோம். முப்பத்தோரு என்ஐடியில் ஐம்பது சதவீதம் அந்தந்த மாநில மாணவர்களுக்கும் மீதி ஐம்பது சதவீதம் வெளி மாநிலத்தில் உள்ள மாணவர்களும் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ உதாரணமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்ஐடி திருச்சிராப்பள்ளி துவாக்குடியில் இருக்குது. இதில் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஐம்பது சதவீதம் ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டு மாணவர்களும் ஐம்பது சதவீதம் வெளிநாட்டு மாணவர்களும் வெளி சாரி வெளி மாநில மாணவர்களும் உள்ளே இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணி இந்த முப்பத்தோரு என்ஐடியில் போகலாம். அப்புறம் வந்து மத்திய அரசின் கீழ் உள்ள இன்னொரு இன்ஸ்டிடியூஷன் வந்து இங்கே சென்னையில் வந்து ட்ரிபிள் ஐடிடிஎம் காஞ்சிபுரம் இருக்குது. Indian Institute of Information Technology Design Manufacturing. இது வந்து ஐஐடி மெட்ராஸ் தான் இன்குபேட் பண்ணுது. இந்த இடத்துல நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனால் உங்களுக்கு வந்து வசதி இல்லைனாலும் ஃபீஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து கன்செஷன் வந்திருக்கு. அண்டு சென்ட்ரல் கேம் கவர்மெண்ட் ஸ்கீமில் உள்ள அந்த உங்களோட ஃபினான்ஷியல் எக்கனாமிக்கலி நீங்கள் பேக்வேர்டாக இருந்தால் நீங்கள் வந்துடலாம். இன்னொன்று வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருந்து, அதாவது அதாவது உங்களோட ஓப்பன் காம்படிஷனில் நீங்கள் வர்றீங்க, உங்கள் அம்மா அப்பா ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு புது க்ரைட்டீரியா வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது எல்லா மத்திய அரசின் கீழ் உள்ள பல் பேசிக்கலி பல்கலைக்கழகங்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அட்வான்டேஜ் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் உள்ள மாணவர்களுக்கு. அது வழியாக நீங்கள் வந்து எடுத்து அந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணலாம். அண்டு எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அது இந்த இன்ஸ்டிடியூஷன் வாயிலாக அது பண்ணணும். பட் அது வந்து அந்த போர்ட்டல் வழியாக நீங்கள் அப்ளை பண்ணி அது வரையும் வாங்கலாம். அது மாதிரி டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா அண்ட் டிசபிலிட்டி போர்ட்டல் அப்படின்னு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ட டிசபிலிட்டி இருந்தாலோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து விஷன் டிசபிலிட்டி இருந்தாலோ அண்டு இல்லை வந்து உங்களுக்கு லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி இருந்தால் நியரஸ்ட் மெடிக்கல் காலேஜில் போய் மெடிக்கல் போர்டு அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டில் நீங்கள் அப்பியர் ஆகணும். அந்த போர்டு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் போய் அந்த மெடிக்கல் போர்டில் அப்பியர் ஆகி அந்த போர்டு வந்து உங்களுக்கு என்ன டிசபிலிட்டி அப்படிங்கிறத அவங்க வந்து சர்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அது வழியே நீங்கள் வந்து இந்த டிசபிலிட்டி போர்ட்டல் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க. அதில் யாருக்கெல்லாம் என்னென்ன ஸ்கீம்ஸ் வருது அப்படிங்கிறது வந்து இப்போ ட்ராக் பண்ணுறாங்க. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அட்மிஷன் அப்ளிகேஷன் நீங்கள் போடுறதே ஆதார் வந்து வச்சு தான் போடுறாங்க. இப்போ ஆதார் எடுக்கும் பொழுதே அது எல்லா இன்ஃபர்மேஷனும் ரெக்கார்ட் ஆகிறதுனால மாணவர்களுக்கு வந்து நீங்கள் இதை விண்ணப்பம் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, ஏன்னா அப்பா ஆதார் எடுத்தாலே ஸ்டூ ஸ்டூடெண்ட் ஆதார் எடுத்தாலே அப்பா ஆதார் அம்மா ஆதார் வந்து லிங்க் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த செக்ஷன் வந்து நான் சொன்ன மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து ஓபிசி என்சிஎல் அப்படின்னு நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆல் இண்டியாவில் ஒரு கோட்டா இருக்குது. ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது backward class, most backward class, B C, Muslim, denotified community, இந்த நாலு கம்யூனிட்டி இருந்து அம்மா அப்பா ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் அதர் பேக்வர்ட் கிளாஸ், அதில் வந்து நான் க்ரீமி லேயர் அப்படின்னு வருவீங்க. எட்டு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் போயிடுவீங்க. இதில் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து எட்டு லட்சத்துக்கு மேலே போனாலும் கிளாஸ் ஒன் ஆஃபீஸராக இல்லை இல்லைன்னா நீங்களும் ஓபிசி என்சிஎல்ல வருவீங்க. அது இன்கம் லிமிட் வந்து கிடையாது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும். ஆனால் கிளாஸ் ஒன் ஆஃபீஸராக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஒருவேளை வந்து எனக்கு இதில் வந்து எனக்கு பணமே எனக்கு வந்து அவ்வளோ கெட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த பேசிக்கலி வந்து சோஷியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்லையும் எல்லா கம்யூனிட்டியும், அது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லுவோம், எல்லா கம்யூனிட்டிக்குமே நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது தவிர வந்து நிறைய அந்தந்த கல்லூரிகள், இப்போ பழமையான கல்லூரிகளாக இருந்ததுன்னா முன்னால் படித்த மாணவர்களும் இப்போ நிறைய அந்த அலுமினி ஸ்காலர்ஷிப் அப்படின்னு வச்சுருக்காங்க, அதிலேயும் நீங்கள் போய் படிக்கலாம். ஆக்சுவலாக கவர்மெண்ட்டில் படிக்கிறதுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்கு வந்து நீங்கள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து எக்ஸ் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா தனியாரில் வந்து நீங்கள் போய் படிச்சீங்கன்னா அது five X to ten X உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் கவர்மெண்ட்டில் நிறைய மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது இல்லை, இதை பற்றிய ஒரு போதிய விழிப்புணர்வு இல்லை. இது வந்து மாணவர்களுக்கு தெரிந்தது அப்படின்னா, ஏன்னா பெற்றோர்கள் வந்து இங்கே பணம் அப்ளிகேஷன் மட்டும்தான் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த அப்ளிகேஷன் செலவழித்து நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அட்மிஷன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதில் உங்களுக்கு உங்கள் குடும்ப சூ சூழல் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அம்மா அப்பா ஆண்டு வருமானம் மிக குறைவாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இதில் நீங்கள் வந்து போய் படிக்கலாம். இதை நான் சொன்னது வந்து இப்போ நீங்கள் என்ஐடி இந்த மாதிரி triple I Ts, government funded technical institutions India முழுவதும் வந்து நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜ் தான் மிஸ் கல்பனா சாவ்லா மேடம் படித்தாங்க, அந்த இன்ஸ்டியூஷனும் நீங்கள் வந்து ஜேஇ மெயின் எழுதியே போகலாம், அது பொறியியல் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இது போய் படிக்கணும் அப்படின்னா உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் டெல்லி டெக்னாலஜி யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் தனியாக அப்ளை பண்ணணும். இந்த ஜேஇ மெயின்கிறது ஒரு சிங்கிள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இதை வச்சு நீங்கள் நிறைய இடத்துக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இது மாதிரி போகலாம். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூக்கு அப்புறம் ஒரு எண்பது ப்ளஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்தியாவில் எண்பது ப்ளஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்குங்க அப்படிங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கெல்லாம் ஒரு பத்துலேருந்து இருபத்தஞ்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தான் மேக்ஸிமம் தெரியும். இந்த எண்பது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் எழுபத்தஞ்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் உங்கள் ப்ளஸ் டூ மார்க்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நமக்கு போர்டு எப்படி ஒரு லைஃபோ அது மாதிரி எழுபத்தஞ்சு வாய்ப்புகள் வந்து மாணவர்களுக்கு இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே at at par with international நல்ல குட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது. திறமைகளுக்கு ஏற்றவாறு இன்றைக்கி வந்து ஒவ்வொரு அட்மிஷன் ப்ராசஸ்க்கும் நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நீங்கள் தனியாக எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு நல்லா வரையக்கூடிய மாணவர்கள் இருந்தால் க்ரியேட்டிவ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தனியாக இருக்குது. அதில் ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் வந்து பார்க்க மாட்டாங்க, அதை நீங்கள் எழுதி போகலாம். இப்போ நீங்கள் நீட்டே எடுத்துட்டீங்க அப்படின்னா நீட் எக்ஸாமினேஷனில் உங்கள் ப்ளஸ் டூ மதிப்பெண்களுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கிடையாது. நீங்கள் பாஸ் பண்ணியிருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருந்தாலே போதும். பட் அந்த நீட் எக்ஸாமினேஷனில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும். அப்போ நமக்கு வந்து போர்டு எப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ, போர்டு வந்து மிக மிக முக்கியம். போர்டுக்கு படிக்கிறது மிக மிக முக்கியம். போர்டு மாதிரி நமக்கு ஒரு எழுபத்தஞ்சு வாய்ப்புகள் இருக்குது. இதை பெற்றோர்கள் மாணவர்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறது. இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் தான். இதில் எதையுமே உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து தனியாரை விட ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் உயர்கல்வி, அதாவது கல்வி ப்ளஸ் டூ முடித்து ஒரு கல்லூரியில் சேரணும் அப்படின்னா ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் உள்ளே வரும்பொழுது இந்த அட்மிஷன்ஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அப்ளிகேஷன்ஸ்லாம் ப்ளஸ் டூ உள்ளே வரும்போதே வந்துடும். நம்மலாம் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பார்த்துக்கலாம், மதிப்பெண்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னா இதுக்கு விண்ணப்பம் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே உங்கள் ப்ளஸ் டூ வந்து சப்போஸ் உங்களுக்கு இப்போ வந்து ஏப் மார்ச்சில் முடியுது, ஏப்ரலில் முடியுதுன்னா உடனே அடுத்த மூணு மாதம் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதற்கான விண்ணப்பங்கள் வந்து மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளாம் ப்ளஸ் டூ படிக்கட்டும், மார்க் வரலாம், அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்துக்கலாம்னா நம்ம இதுக்கு அப்ளிகேஷனே போட்டிருக்க மாட்டோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனுக்கு நம்ம அப்ளை பண்ண மாட்டோம். நம்ம லோக்கலில் உள்ள இன்ஸ்டியூஷனில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி ரொம்ப காசு செலவழிச்சு, ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, கவர்மெண்ட்டில் படிக்கிறது மிக மிக செலவு கம்மி. கொஞ்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப அதிகமான சம்பளத்துக்கு போகணும். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா தலைகீழ பண்ணுறோம். தனியார் கல்லூரிகளில் நிறைய நம்ம செலவழிச்சு அண்டு கொஞ்சமான சேலரிக்கு போகணும். அதாவது இருபது லட்சம் போய் அவங்க வந்து எஜுகேஷனுக்கு செலவழிக்கிறாங்க, வெளியே வரும்போது அஞ்சு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வராங்க. அந்த அஞ்சு லட்சத்துலேருந்து அவர் இருபது லட்சம் பிடிக்கிறதுக்கே குறைஞ்சது இருபது வருஷம் ஆகும். ஆனால் அரசு கல்லூரிகளில் நீங்கள் போய் சேர்றதுக்கு எல்லா துறையிலையுமே வந்து கோர்சஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா Ministry of Environment and Climate அவங்க கீழே கிளைமேட் சேஞ்ச் கீழே வந்து டெஹ்ராடூனில் ஒரு இன்ஸ்டியூஷன் வச்சுருக்காங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன் பேர் வந்து Wild Life Institute of India அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குது. அங்கே ஒரு கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹெரிட்டேஜ் அண்ட் கன்சர்வேஷன் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இது யுனைடெட் நேஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. மத்திய அரசின் கீழ் உள்ள இந்த இன்ஸ்டியூஷனில் இருக்குது. இங்கே என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மகாபலிபுரம் வந்து ஒரு பேசிக்கலி வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டர் அப்படின்னா இதை என்னென்ன ஃபேக்டர்ஸில் பார்க்கணும், இதை எப்படி இதை வகைப்படுத்தணும், இதை எப்படி நம்ம வந்து உலகத்தரத்துக்கு வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து இந்த கோர்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஏஷியாலே பத்து பேர் தான் படிக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு இது அப்ளிகேஷன் போட்டோன்னே நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மாணவர்கள் அனுப்புகிறோம். இங்கே போய் படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து யூஎன், யுனைடெட் நேஷன்ஸ் இந்த மாதிரி வந்து யூனிசெஃப் இந்த மாதிரி இதில் நீங்கள் போய் வந்து ஒர்க் பண்ணலாம். அதில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களோட சால் சேலரி வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சுனா ஒரு ப்ரொஃபஸர் ரிட்டையர்ட் ஃப்ரம் யூஎன்லேருந்து அவர் பென்ஷன் மட்டுமே ஏறத்தாழ பல லட்சங்களில் வாங்குறாரு. அதனால் நமக்கு வந்து இன்றைக்கி நம்ம ஐஏஎஸ் தான் நல்ல வேலை நினைக்கிறோம். ஏன்னா அதை விட பெஸ்ட்டை நம்ம பார்க்கல. அதனால் நம்ம அடுத்த பெஸ்ட்டை பார்க்குற வரைக்கும் இதுதான் நல்ல வேலைன்னு நினைக்கிறோம். அதனால் வந்து உலகளாவிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் இந்த இளம் தலைமுறை த இந்த யங் ஜென்ரேஷன், இந்த இளம் தலைமுறையினருக்கு உங்கள் ஏஜ் பாப்புலேஷன் வேர்ல்டில் எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இந்தியாவோட மீடியன் ஏஜ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸில் இருக்கும். அண்ட் இதே வந்து மற்ற நாடுகள் இப்போ சைனாலாம் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே போயிட்டாங்க, அமெரிக்காலாம் நாற்பதுக்கு மேலே போயிட்டாங்க. ஆனால் இந்த பாப்புலேஷன் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா உலகளாவிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் ஐம்பது அறுபது பேட்சஸ் வந்து வெளியே போயிருக்கும். அந்த இன்ஸ்டியூஷனோட ரெப்புடேஷன் வந்து வெளியே இருக்கும். இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி கீழே வரதுனால உங்களுக்கு ஃபீஸை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபீஸ் ரொம்ப ரொம்ப நாமினலாக இருக்கும். அப்படி வசதி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து ஸ்காலர்ஷிப், கன்செஷன் இதெல்லாம் வந்து தர்றாங்க. அது தவிர முன்னால் படித்த மாணவர்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வழியே நீங்கள் நிறைய வந்து வெளிநாடுகளில் போய் உயர்ந்த பல்கலைக்கழகங்களில், இப்போ நாங்கள்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்காவில் ஸ்கூலிங் படித்த பொண்ணு, Anna University Tiruchirappalli campus Bharathidasan Institute of டெக்னாலஜியில் போய் போட்டோம். அந்த பொண்ணு பயாலஜிக்கல் இன்ட்ரெஸ்டட். அவங்கள செகண்ட் இயர்லேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து மூன்றாம் ஆண்டு படிக்கும்போதே சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்துட்டாங்க. அங்கே ஒரு ப்ரொஃபஸர் கீழே நல்ல ப்ராஜெக்ட் வந்து பண்ணாங்க. நித்யா மகேஸ்வரன் பேர்.
அவங்க வந்து இப்போ பண்ணிவிட்டு இப்போ அந்த ப்ரொஃபஸர் வந்து நீ ஃபைனல் செமஸ்டருக்கே நீ எக்ஸ்சேஞ்சுக்கு இங்கே வாமா அப்படிங்கிறார். அதாவது இன்றைக்கி திறமைகள் வந்து நம்ம நாட்டில் வந்து எண்ணற்ற திறமைகள் வந்து கொட்டி கிட கொட்டி கிடக்கின்றன. பட் அந்த திறமை வந்து கரெக்டாக கொண்டு போய் கரெக்டான இன்ஸ்டியூஷனில் போய் நம்ம வந்து அவங்கள ப்ளக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சேட்டலைட் லான்ச் தான், அவங்கள நம்ம பிடிக்கவே முடியாது. எனாமஸ் கோர்சஸ் இருக்குது. நீங்கள் யூஜியில் மிஸ் பண்ணால் கூட ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மதிப்பெண்கள் குறைவாக வந்தால் கூட, நான் சொன்ன இந்த எழுபத்தஞ்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் ப்ளஸ் டூ மார்க்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி போர்டு மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இதை நழுவ விட்டுறாதீங்க. போர்டு வந்து மிக மிக முக்கியம். அது எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி இந்த எழுபத்தஞ்சு வா இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது முக்கியம். யூஜியில் நீங்கள் மிஸ் பண்ணால் போஸ்ட் கிராஜுவேஷனில் நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் எழுதி கூட பார்க்கலாம். நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ப்ளஸ் டூ படிக்கும்போது ஒரு தடவை இது எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டோட லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிஸியான லைஃபு. அவர் எங்கே ஓடுறாருன்னு தெரியாமல் வந்து அவங்க ஃபேமிலியே கூட ஓடிட்டுருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் லெசன் ஒன் டீச் பண்ணும், and coaching lesson three teach பண்ணும், டியூஷனில் லெசன் ஃபைவ் டீச் பண்ணுவாங்க. அவங்க பாட்டு ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால் ப்ளஸ் டூ படிக்கும்போது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த ஆண்டும் நீங்கள் திருப்பி ஏதாவது ஒரு கல்லூரியில், அரசு கல்லூரியில் சேர்ந்தீங்கன்னா அடுத்த வருஷம் வெளியே வந்துடலாம். ஏன்னா தனியார் கல்லூரியில் சேர்ந்தீங்கன்னா நாலு வருஷம் ஃபீஸை கட்ட சொல்லுவாங்க. கவர்மெண்ட்டில் போய் சேர்ந்து நீங்கள் படிச்சுட்டு ஃபஸ்ட் இயர் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியே வந்துட்டு அடுத்த வருஷம் நீங்கள் இதை விட பெஸ்ட் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸ் கிடச்சா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வெளியே போயிடலாம். ஆனால் என்றைக்குமே நீங்கள் உங்களோட மட்டும்தான் போட்டிடணும், அவுட் சைடு வேர்ல்டோட போட்டியிடக்கூடாது. ஏன்னா ஒரு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு குவாலிட்டி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் படிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ அண்டர் கிராஜுவேஷன் உங்கள் ஃபேமிலி வந்து இப்போ நீங்கள் வந்து எக்ஸ் அமௌண்ட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு உயர்கல்வி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து hundred X and thousand X கூட கூட்டிகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கின்றன. இப்போ எங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கிருஷ்ணவேணி அப்படின்னு சொல்லி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் அவங்க வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம். ஆனால் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே சேர்த்து விட்டு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில் சேர்த்து விட்டு அங்கே படிச்சுட்டு மூணாவது வருஷம் படிக்கும்போதே ஜெர்மனி போயிட்டாங்க. அங்கே ப்ரொஃபஸர் கீழே வந்து ஒர்க் பண்ணி ஃபைனல் செமஸ்டர் அங்கே போய் பண்ணிவிட்டு அங்கேயே மாஸ்டர்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு எழுபது லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து ரெண்டே மாத சம்பளத்தில் அந்த குடும்பத்தோட பேசிக்கலி அவங்களோட பொருளாதாரமே தலைகீழ மாறிடுச்சு. கல்வி உங்களை உச்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி வேறு எதுவுமே கூட்டிகிட்டு போகாது. அதனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து எனாமஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, நல்ல நல்ல இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. அந்த இன்ஸ்டியூஷனுக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்வது தான் மிக மிக முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம விண்ணப்பங்கள் நிறைய செய்கிறதில்ல, கோர்சஸை பற்றி நமக்கு வந்து விழிப்புணர்வு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி கோர்சஸ்லாம் போய் படிச்சிங்க அப்படின்னா உங்களை நமக்கு ஒரு ஒரு மனப்பான்மை என்ன இருக்குன்னா, தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போய் படிக்கக்கூடாது, படித்தா நமக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும் அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நிறைய மாணவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுவதும் அகமதாபாத், குஜராத்லேயும் சரி, அண்ட் பரோடாலேயும் சரி, அண்ட் நார்த் இந்தியாவில் டெல்லியிலையும் சரி, அண்ட் ஈவன் எங்களுக்கு ஒரு கேர்ள் வந்து அபர்ணான்னு சொல்லி திருத்துறைப்பூண்டிலேருந்து நிஃப்ட் ஜம்முவில் போய் படித்தாங்க. அதனால் நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து இந்தியா முழுவதும் எங்கே போனாலும் நீங்கள் சேஃபாக படிக்கலாம். நான் முதல்ல சொன்ன இந்த ஜேஇ மெயின் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் எழுதும் பொழுது நீங்கள் வந்து ஆர்கிடெக்சர் படிக்கிறதுக்கும் நீங்கள் தனியாக விண்ணப்பிக்கலாம். இது வந்து இந்தியாவில் உள்ள நிறைய N I Ts, school of planning architecture வந்து மொத்தம் இந்தியாவில் மூணு லொக்கேஷனில் இருக்குது. அது நியூ டெல்லியில் இருக்குது, போபாலில் இருக்குது, விஜயவாடா இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து ஜேஇ பேப்பர் டூ எழுதணும். பேப்பர் ஒன் அப்படிங்கிறது வந்து ஒன்லி பிஇ பிடெக்குக்கு.
பேப்பர் டூங்கிறது பிஆர்க் அப்படிங்கிறது, பேப்பர் டூ ஏ அப்படிங்கிறது தான் பிஆர்க்கு, டூ பிங்கிறது வந்து பிளானிங்க்கு. பிளானிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கோர்ஸ். நம்ம மாணவர்கள் இதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது இல்லை, இதுக்கு விண்ணப்பிக்கும் போது அப்ளை பண்ணுறதில்ல. எல்லாரும் இன்ஜினியரிங் தான் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. எல்லா துறைகள்லையுமே வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு. நீங்கள் வந்து பொறியியலில் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. இப்போ பிளானிங் நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா, இப்போ சென்னை மாதிரி ஒரு நகரத்தில் மெட்ரோ வருது அப்படின்னா அந்த மெட்ரோ வரும்போது நான் எங்கெங்கே ஸ்டேஷன் பிளான் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் பத்து வருஷம் கழித்து ஏர்போர்ட் எப்படி இருக்கும், அண்ட் சென்ட்ரல் ஸ்டேஷன் எப்படி இருக்கும், அண்ணா நகர்லாம் முதல்ல வேறு மாதிரி இருந்தது, இப்போ மெட்ரோ வந்தோன்னா தலைகீழ வந்து மாறி இருக்குது. இது மாதிரி ஒரு நகர்ப்புற வளர்ச்சிக்கு வந்து எப்படி வந்து அந்த நகரத்தை வந்து நம்ம வடிவமைக்கிறது வந்து மாற்றி வடிவமைக்கிறதுக்கு நீங்கள் பிளானிங் படிக்கணும். இந்த பிளானிங்கும் ஜேஇ மெயின் அப்படிங்கிற அந்த எக்ஸாமினேஷனில் பேப்பர் டூ ஏபியில் நீங்கள் எழுதி அப்ளை பண்ணி அதில் வழியே நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த ஜேஇ எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா இது எழுதி முடிச்சதுக்கப்புறம் பாஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங்னு ஒரு ப்ராசஸ் வழியே நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இந்த முப்பத்தோரு என்ஐடி அண்ட் வந்து இந்த ட்ரிபிள் ஐடி ஏறத்தாழ அது ஒரு டுவெண்ட்டி நைன் ட்ரிபிள் ஐடிஸ் கிட்ட வருது. கவர்மெண்ட் ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூஷன் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து சிங்கிள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். பட் இந்த ஜேஇ மெயின் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் எழுதுறதுல யாரெல்லாம் அதிக மதிப்பெண்கள் வாங்குகிறார்களோ அவங்க வந்து ஜேஇ அட்வான்ஸுங்கிற ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு அவங்க எலிஜிபிள். இந்த ஜேஇ அட்வான்ஸ் அப்படிங்கிற எக்ஸாமினேஷன் எழுதுனா இந்தியாவில் உள்ள இருபத்தி மூணு ஐஐடியில் போய் படிக்கலாம். அப்புறம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் போய் படிக்கலாம். அப்புறம் ஐசர் இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸில் நீங்கள் போய் படிக்கலாம். ஐஐடியில் போய் நீங்கள் சேரணும் அப்படின்னா ஜேஇ மெயின் பேப்பர் ஒன் எழுதணும். எழுதி பாஸ் பண்ணி ஜேஇ அட்வான்ஸ் எழுதணும். ஜேஇ அட்வான்ஸ் வந்து நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கி மெயினில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கினா மட்டும்தான் அட்வான்ஸ் போக முடியும். அட்வான்ஸ் நீங்கள் எழுதி கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் ஐஐடியில் போய் படிக்க முடியும். ஐஐடி வந்து இந்தியாவில் வந்து ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ். இங்கே வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா ஐஐடியில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உயர்கல்வியில் உலகளாவிய வாய்ப்புகள் வந்திருக்கு. ஏன்னா இந்த இந்தியாவோட கேட்வே ஃபார் இந்தியாவிலேருந்து வெளியே போய் உயர்ந்த சிறந்த பல்கலைக்கழகங்கள் உலகம் முழுவதும் படிப்பதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. சப்போஸ் எனக்கு நான் ப்ளஸ் டூவில் எனக்கு ட்ரை பண்ணுறேன், ஐஐடி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு நல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஒரு அறுபது வருஷமாக இருக்கக்கூடிய இன்ஸ்டியூஷனில் போய் உங்களுக்கு என்ன கோர்ஸ் பிடிக்குதோ பிஎஸ்சி மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு ஜாம் அப்படின்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, joint admission for M S C courses. இது நீங்கள் வந்து biotechnology, maths, physics, chemistry, statistics, economics இந்த மாதிரி வந்து படித்தவங்க வந்து நீங்கள் இதை வந்து எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐஐடியில் போய் ஈஸியாக படிக்கலாம். ஏன்னா எல்லா மாநிலங்கள்லையும் முதல் ரெண்டு லட்சம் மாணவர்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ இன்ஜினியரிங்கிற கிணத்துக்குள்ளே தான் விழுகிறாங்க. யாருமே போய் பிஎஸ்சி போய் படித்தா ஸ்கோப் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. போஸ்ட் பிஎஸ்சிக்கு அப்புறம் நீங்கள் டேரெக்டாக எம்டெக் வந்து படிக்கலாம், இல்லை டேரெக்டாக பிஹெச்டி பண்ணலாம். We call it as integrated பிஹெச்டின்னு சொல்லுவாங்க, ஐபிஹெச்டின்னு. இந்த ஐபிஹெச்டி வந்து இப்போ வெளிநாடுகளில் ரொம்ப பாப்புலர். இங்கே நீங்கள் படிக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் தான் அந்த இன்டெகிரேட்டட் பிஹெச்டி இருக்குது. இதில் நீங்கள் படிக்கும்போதே மூன்றாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படிக்கும்போதே வெளிநாடுகளில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களோடு நீங்கள் கொலாபரேட் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த இயரில் இந்த இந்த பேட்சில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய கிரேட் அட்வான்டேஜஸ் இருக்குது. நம்ம ஊரில் நான் முதல்ல சொன்ன இந்த பாப்புலேஷன் எங்கேயும் கிடையாது. சைனா ஒரு டேர்மாயில் இருக்குது, ரஷ்யா ஒரு மாதிரி டேர்மாயில் இருக்குது, உக்ரைனோட வார் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் யூரோப் ஃபுல்லாகவே வந்து அன்செட்டில்டாக இருக்குது. அண்டு வளர்ந்த நாடுகளில் இந்த பாப்புலேஷன் கிடையாது, மாணவர்கள் கிடையாது. அதனால் எல்லா பல்கலைக்கழகங்களும் இந்தியாவில் உள்ள மாணவர்களை நோக்கி அவங்க வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. இங்கே நல்லா படித்து நல்ல மெரிட்டில் இருந்தீங்கன்னா, அதாவது உங்களோட நாலேஜ் அப்ஸ்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கதவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறக்கப்படும். ஆனால் நீங்கள் வந்து வெளியே போகணுங்கிறத குறிக்கோளுக்காக படிக்கிறத விட்டுட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து கதவுகள் வந்து மூடப்படும். நீங்கள் பணம் கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். நான் மெரிட்டில் நிறைய மாணவர்களை நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். இந்த மாணவர்கள் யாருமே பண வசதி இல்லாத மாணவர்கள், மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். ஆனால் வாழ்க்கையில் படிக்கணும், முன்னேறணுங்கிற அந்த வெறி வந்து இருக்குது. இன்றைக்கி யாரெல்லாம் வசதியான மாணவர்கள் மாணவர்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனில் பின்னாடி வந்துடுறாங்க. வசதியற்ற மாணவர்கள் தான் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற வெறித்தனமாக படிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கிடைக்கலன்னா கவலைப்பட வேண்டாம். திருப்பி நீங்கள் ஆல் இண்டியா எக்ஸாமினேஷன் இது வழியாக எழுதி நீங்கள் ஜாம் மாதிரி தேர்வுகளை இல்லை கேட் கூட எழுதி நிறைய எனாமஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் போய் படிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் போய் படிக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டைஃபண்ட் வந்து தராங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து கேட் எக்ஸாமினேஷன் எழுதியும் ஸ்டைஃபண்ட் வாங்கி படிக்கலாம், ஜாம் எக்ஸாமினேஷன் எழுதியும் நீங்கள் வந்து ஸ்டைஃபண்ட் வாங்கி படிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ நிறைய புது புது ப்ரோக்ராம்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில். இப்போ ஐஐடி காந்தி நகரில் எடுத்திங்கன்னா B A, BCom, B S C, M B B S, B E இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து படிக்கலாம். அது என்ன படிக்கலாம்? காக்னிட்டிவ் சயின்ஸ் வந்து படிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து பிரெயினை பற்றி படிப்பீங்க. இது படிக்கிறதுக்கு மாதம் ஐயாயிரரூவா ஸ்டைஃபண்ட் தராங்க. வெளிநாடுகள் போகிறதுக்கு அறுபதாயிரம் ஸ்டைஃபண்ட் தராங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. இது மாதிரி கோர்சஸ் நிறையா இருக்குது. அது மாதிரி நேஷ்னல் பிரெயின் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு மனேசர் டெல்லி கிட்டே இருக்குது. இங்கே வந்து பிரெயின் ரிசர்ச் வந்து பண்ணாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், காக்னிட்டிவ் சயின்ஸ் இதுக்கெல்லாம் ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் பிரெயினை பற்றி நல்லா படிக்கணும், மனித மூளையை பற்றி நல்லா படிக்கணும், அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பா படிக்கணும். அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது படிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கே ஃபீஸ் வந்து பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் ஒரு வருஷத்துக்கு நேஷ்னல் பிரெயின் ரிசர்ச் சென்டரில். ஆனால் நீங்கள் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து எம்எஸ்சிக்கு மாதம் பன்னெண்டாயிரரூவா ஸ்டைஃபன் தருவாங்க, பிஹெச்டிக்கு இருபத்தஞ்சாயிரரூவா ஸ்டைஃபன் தராங்க. அப்போ நம்ம வந்து இன்றைக்கி லட்சக்கணக்காக பணம் செலவழிச்சுலாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்தியா முழுவதும் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன கோர்சஸ் தராங்க அப்படின்னு நம்ம ஒரு தேடல் இருந்தால், அதாவது உங்களை தேடல் வந்து ஆழமாகவும் விரிவாகவும் இருந்தால் உங்களுக்கு வைரங்கள் கிடைக்கும். நம்ம ஆக்சுவலாக நம்ம தேடுறதே கிடையாது, நம்ம தேடி வரதை மட்டும் தான் எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வாய்ப்புகள் நம்ம தெரியாமலே நம்ம இந்த கோர்சஸ்லாம் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஐஐடி அப்படின்னு படிக்கிறது இல்லை டாப் இன்ஸ்டியூஷனில் படிக்கணும்னா நீங்கள் யூஜியில் ட்ரை பண்ணுங்கள். யூஜியில் ட்ரை பண்ணலையா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் போய் சேர்ந்துட்டு திருப்பி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அப்பவும் கிடைக்கலையா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் என்ன கோர்ஸ் எடுத்துறீங்களோ அதை முழுமையாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாப் இன்ஸ்டியூஷனில் போய் நீங்கள் வந்து படித்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டெமோக்ராஃபிக் ப்ரொஃபைல், அதாவது நம்மளோட டோட்டலாக நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சவுத் இந்தியாவும் ஈஸ்ட் இந்தியா மட்டும்தான் சயின்ஸ் ஓரியன்ட். வெஸ்டர்ன் இந்தியாவும் நார்த் இந்தியாவும் அவங்க வந்து காமர்ஸ் ஆர் ஹியூமனிட்டிஸ் ஓரியன்ட். ஆனால் நமக்கு வந்து கிரேட் அட்வான்டேஜ் இருக்குது. சயின்ஸ் ப்ரோக்ராம் நம்ம ஏதாவது எடுத்து படித்தா நம்ம வந்து யூஜி படித்ததுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷன் லெவலில் நம்ம நல்ல இன்ஸ்டியூஷனில் போய் சேர்வதற்கு வாய்ப்புகள் வந்து எண்ணற்ற வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. பட் இந்த வாய்ப்புகளை வந்து நம்ம தேடுறது கிடையாது. ஏன்னா எல்லோரும் இப்போ இன்றைக்கி மாணவர்களோட மனநிலை, அதுவும் குறிப்பாக வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் வசதியான குடும்பத்தில் உள்ளவங்களோட மனநிலைனா படிக்கணும், உடனே வேலைக்கு போகணும், அது மட்டும்தான் அவங்களோட மனநிலையாக இருக்குது. மேலே உயர்கல்வி இன்னும் நல்லா படிக்கணும், இன்னும் படித்து நான் இன்னும் நல்லா இது டாப்பில் போகணும் அப்படிங்கிற அந்த மனநிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையப்படுகிறது. ஏன்னா because படித்தோன்னே ஒரு இடத்துல வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி போதுமென்ற மனநிலை வந்தது. இது வந்து ஒரு தவறான மனநிலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ நல்லா படிக்கிறீங்களோ, எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நல்லா பார்க்குறீங்களோ, அது வந்து உங்களோட ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்க்கு அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். அதனால் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் நிறைய லோடு எடுத்து படிக்கணும். எவ்வளோ அதிகமாக படிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் பின்னாடி என்ன கொடுத்தாலும் படிப்பீங்க. ஏன்னா நாங்கள்லாம் பள்ளியில் படிக்கும்போது மொபைல்னு ஒரு டிவைஸ் வரும் அப்படின்னு நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. இன்டர்நெட் வரும் அப்படின்னு நாங்கள் நினச்சி கூட பார்த்ததில்ல. இன்றைக்கி பேமெண்ட்டெல்லாம் நீங்கள் ஒரு ஃப்ளிப் செகண்டில் நீங்கள் ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. நாங்கள்லாம் ஒரு பேமெண்ட் வந்து பேங்க்கில் போய் பணம் எடுக்கணும்னா காலையில் செக் போட்டு கொடுத்து மத்தியானம் வந்து வரைக்கும் வெயிட் பண்ணி நாங்கள் வந்து வாங்கணும். இன்றைக்கி வந்து உலகம் வந்து பயங்கர மாறுதலுக்குள்ளே ஆகிட்டுருக்கு. இந்த மாறுதலுக்கு ஏற்றவாறு, சூழலுக்கு ஏற்றவாறு நீங்கள் கல்வி சூழலையும் நீங்கள் வந்து பார்க்கணும். கல்வியை நிறைய மாறிட்டுருக்கு. நம்ம வந்து கல்வியை வந்து ஏதோ நம்ம காலத்தில் படித்தது மாதிரி தான் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த துறை உயர்கல்வியில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, எந்த துறையில் படித்தாலும் இந்த துறையோட வளர்ச்சிகளை இன்னொரு துறைக்கு நான் எப்படி அப்ளை பண்ணி இன்னும் மென்மேலும் உயர்த்துவதுங்கிறது தான் இன்றைக்கி நிறைய நடந்துகிட்ருக்கு. வாய்ப்புகள், எண்ணற்ற வாய்ப்புகள் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் படிப்பதற்கான செலவுகள் மிக மிக குறைவு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் வந்து நிறைய ஸ்காலர்ஷிப் தராங்க. இப்போ மிஸ்டர் கிரிஷ் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு இருக்காரு, ஸோட கோ ஃபவுண்டர். அவர் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூருக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி பிரெயின் ரிசர்ச்க்கே வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து ரெண்டு family, Mister Bagchi and Mister Parthasarathy family, Indian Institute of சயின்ஸ்க்கு வந்து நானூற்றி இருபத்தஞ்சு கோடி கொடுத்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் பெட் ஹாஸ்பிட்டல் வருது. இப்போ நீங்கள் வந்து இந்தியாவிலே வந்து இன்ஜினியரிங், மெடிசன், சயின்ஸ், ஹியூமானிட்டிஸ் எல்லாம் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷன் இப்போ தான் வந்து உருவாகுது. ஆனால் வாய்ப்புகள் வந்து நிறைய வந்துட்டுருக்கிற இடத்துல மாணவர்கள் வந்து நிறைய வந்து தேடுறது வந்து இன்றைக்கி வந்து என்ன ஆச்சுன்னா அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு கோடி ராங் இன்ஃபர்மேஷனை பார்க்க வேண்டியிருக்கு. எது கரெக்ட் இன்ஃபர்மேஷன், இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எப்படி தேடுறதுங்கிறதுக்குள்ளேயே நமக்கு வந்து வயது முடிந்துடுது. ஆனால் உங்கள் தேடலை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். படிப்பதை வந்து நீங்கள் நிறைய வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் ட்ரான்சிஷன் ஃபேஸில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏதோ இப்போ ஒரு பத்து வருஷமாக வந்திருக்குன்னு நினைக்கிறோம். இது கிடையவே கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜான் மெக்கர்த்தி அப்படிங்கிறவர் வந்து ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் டாட் மவுத் அப்படிங்கிறதுல வந்து பேசிக்கலி வந்து ஒரு சம்மர் ரிசர்ச் இன்டர்னில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஐம்பத்தாறில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. நம்மலாம் அப்போ பிறக்கவே, அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் கூட கிடையாது. ஒரு லேடி ப்ரொஃபஸர் வந்து இப்போ எம்ஐடியில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தெட்டுக்குள்ளே அவங்க வந்து ஸ்டான்ஃபோர்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் லேபரேட்டரியில் பிஹெச்டியை முடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பிஹெச்டி. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட கிடையாது. இது மாதிரி நிறைய துறைகள் வந்து தூங்கி உறங்கி கொண்டிருக்கு. அது எப்போ எந்திரிச்சு வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த இந்த ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரப்போகுது. இப்போ ஏஐ வந்தது அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் வருது அப்படின்னா ஒவ்வொரு துறையிலையும் வரும். இப்போ நம்ம வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இப்போ பயோ வார் பார்த்தோம். திடீர்னு நமக்கு வந்து கோவிட்லாம் வந்து உலகளாவில் வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு. அடுத்து ஒரு சைபர் வார் கூட வரலாம். உங்கள் அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ் கூட ஆகலாம். இது மாதிரி தொழில்நுட்ப வளர்ச்சிகள் எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ந்து கொண்டு இருக்கிறதோ அதில் சாதகங்களும் பாதகங்களும் ஈக்குவலாக வளர்ந்துட்டுருக்கு. நீங்கள் எங்கே பார்க்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னா நீங்கள் நல்ல இன்ஸ்டிடியூஷனை தேர்ந்தெடுக்கணும். அது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், உங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் ஏன்னா இப்போ நீங்கள் தனியாரில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருபது லட்ச ரூபா செலவழித்து அஞ்சு லட்ச ரூபா சம்பளத்துக்கு போகிறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் கம்மியாக இருக்கும், உங்களோட இன்கம் வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் எல்லோரும் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷனில் சேர்ந்து அரசு கல்லூரிகளில் சேர்ந்து வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.